ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் மிளகு சாறு பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ள. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, 150 கிராம் சிக்கன் கழுவினது, தக்காளி 2 பெருசு கட் பண்ணிக்கிங்க, சின்ன வெங்காயம் ஒரு 12 சின்ன உரலில் போட்டு இடிச்சுக்கணும், கருவேப்பிலை 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 10 பூண்டு பல் தோலுடன் 2 பச்சை மிளகாய், இவ்வளோதான். குக்கரில் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் விட்டு காஞ்சதுக்கப்புறம் நசுக்கின சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி கருவேப்பிலையும் போட்டு அதுக்கப்புறம் சிக்கனையும் அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கும் போதே என்ன பண்ணுறீங்கன்னா, மஞ்சத்தூளும் உப்பையும் சேர்த்து வதக்கலாம். கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணி மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா சேர்த்து கலர் எடுத்ததுக்கப்புறமா குக்கரை மூடி ஒரு 4 சவுண்டு விட்டுருங்க. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், 8 பல் பூண்டு தோலுடன் பல்ஸில் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுங்க, பொடி பண்ணி. குக்கரை திறந்து பாருங்கள். இப்போ சிக்கன் நல்லா வெந்திருக்கும், சூப்பராக வெந்திருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கிரைண்ட் பண்ண பொடியை வந்து அதில் சேர்த்து அதுலேயும் நல்லா கலரி விடுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்கலாம். என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன கரண்டியில் நெய் எண்ணெய் விட்டு கடுகு வந்து 1 ஸ்பூனு, வெந்தயம் 1/4 ஸ்பூனு, காஞ்ச மிளகாய் 2 எல்லாம் தாளித்து கொட்டிடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை போட்டுருங்க. ஹெல்த்தியான சிக்கன் மிளகுச்சாறு ரெடி. சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.